ஆடியன்ஸ் படத்தை விட்டு வெளியே வரும்போது சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா போற மாதிரி ஒரு காமெடி படம் பண்ணணும் சார்.
சிரிச்சுக்கிட்டே போறதா? சிரிச்சுக்கிட்டே போறதா? பண்ணாண்டா காமெடி பண்ணா.
தமிழக வெற்றி கழகத்தின் திரு காமாட்சி வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம்.
இதெல்லாம் வந்து திமிரு பிடிச்ச கேள்வி.
Who are you?
மயிறு.
சாதி என்பது மலத்துக்கு சமங்க. நீங்க வைங்க, நான் அப்புறம் பேசுறேன் உங்களுக்கு.
இப்பவே கண்ணை கட்டுது.
பொறுக்கி புறமுக மாதிரி இருக்கிற, எச்ச பொறுக்கி மாதிரி இருக்கிற, எச்சல மாதிரி இருக்கிற, இப்போ இதையும் தூக்குறீங்க.
வேர்க்குது, கச கசன்னு நமக்கு
உள்ள வேக்குதா? வேக்குதுன்னா ஃபேன் வைக்கிறது தானேன்னு சொன்னேன்.
வச்சுக்கலாம்.
ஏர்போர்ட் மூர்த்தி நல்லபடியா வந்தா நீங்க மொட்டை அடிக்கிறேன்னு வேண்டிக்கோங்க.
ஏன் சுண்ணத் பண்ணிக்கிறேன்னு வேண்டி
இருக்கா? இருந்தா பண்ணிக்கலாம். உங்களுக்கு இருக்கா?
ஏதோ பஞ்ச
போங்க, வேலை இருக்குது உங்களுக்கு. சும்மா பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. யாரும் அனுப்பி விடுறாங்க அவரை. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் காமாட்சி வாழ்க. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் கோமாட்சி.
போலாம் ஐயா, அத்தா போலாம்.
இந்த ஒன்று ஒன்று.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறானோ.
ஹலோ முக்தார், சொல்லுங்க, யார் பேசுறீங்க? ஒருத்தருடைய பேருக்கு பின்னாடி டிகிரி போடலாங்க. ஜாதி பேர் போட்டா ஜாதி என்பது மலம் மாதிரி தாங்க.
ஆரம்பிச்சுட்டாயா ஆரம்பிச்சுட்டாயா, நீ அள்ளி வீசுவானே.
நீங்க வைங்க, நான் அப்புறம் பேசுறேன் உங்களுக்கு. வணக்கம் நேர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழகத்தின் திரு காமாட்சி நாயுடு வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
என்ன தமிழக வெற்றி கழகம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஏ, இது உனக்கு தெரியாதா எங்க தமிழ்நாடு நாயுடு பேரவையினுடைய கொடின்னு?
அப்ப முதல்ல இருந்து சொல்லிடுறேன். வணக்கம் நேர்களே, my India twenty four seven தொலைக்காட்சியின் நேருக்கு நேர் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் காமாட்சி நாயுடு வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம்.
மிகப்பெரிய தவறு பண்றீங்க. தேவையில்லாம வெற்றி கழகம்னு அதை என்னத்துக்கு அந்த தம்பி எங்கே இழுக்கிறீங்க? அவருக்கு ஏதாவது திட்டு வாங்கி கொடுக்கணுங்கிற திட்டமா உங்களுக்கு?
இது ஆக்ஷன் மேடம். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
இல்ல, அந்த கட்சியோட கொடி தானே இது.
எதையா யார் யா சொன்னா? அது அங்கவஸ்திரம் யாவோ? அங்கவஸ்திரத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம்
அங்கவஸ்திரம்னா அது கோமணமா? கோமணமா?
குடிக்க தண்ணி ரெடியா வச்சுக்க.
சார் முக்ச சாரா, ஜாதி பேர் போட்டா மலம் சொல்றீங்களே சார், என்ன சார் இது?
ஜாதி பேர் போட்டா ஜாதி என்பது மலம் மாதிரி தாங்க. நீங்க வைங்க, நான் அப்புறம் பேசுறேன் உங்களுக்கு.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி.
இப்போ நீங்க யாரு?
என்ன கேட்டா
இப்போ என்ன சொல்லி தொலைட்டோம் சொல்லுங்க.
முனைவர் காமாட்சி நாயுடு சொல்லு.
நாயுடா?
அப்புறம்
நான் தான் பலமுறை சொல்லிக்கலாம் சாதி பேர் வைக்க கூடாதுன்னு.
ஐயோ முடிஞ்சா எங்களுக்கு
இன்னும் ஒரு போன் இருந்துச்சு பாத்தீங்களா? என்னன்னு கேட்டாங்க. ஒருத்தருடைய பேரு பக்கத்துல சாதி பேர் வச்சா மலம்ன்றீங்களே, அது எப்படிங்க கேட்டார். நான் என்ன சொன்னேன்?
போனை வைடா, பேரு பக்கத்துல சாதி வச்சுனா மலம் தான் நான் சொன்னா இல்லையா?
சொல்லிக்கோ. இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா.
நீ யாரு அதை சொல்றதுக்கு? நீ யாரு?
உங்களுக்கு முன்னாடி ஒரு போன் இருந்துச்சு, நான் சொன்னேன். அப்போ உறுத்தல
தோணல, உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ.
நான் ஒன்னு சொல்லட்டுமா?
நான் நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம், வேற கேள்வி கேளு. நான்
நான் இந்த சாதியை பத்தி எல்லாம் பேச வரல, அந்த கர்மத்தை பத்தி பேச வரல, அந்த மலத்தை பத்தி நான் பேச வரல.
இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு
நான் பேச வரல, பேச மாட்டேன். சாதியை பத்தி அவ்வளவுதான்.
பேசாத, விட்டுடு.
அந்த கர்மத்தை பத்தி அந்த மலத்தை பத்தி நான் பேச மாட்டேன்.
சொல்லவா சொல்லவான்னு தான் எல்லாத்தையும் சொல்லிட்டியே.
சாதின்ற மலம் வேணாம், அதை தூக்கி போட்டுட்டு காமாட்சி பேர் வச்சு.
ஆனா போங்கய்யா, நீங்களும் உங்க இதுவும் போ, இந்த வச்சுக்கோ பத்திரமா.
நீ இருக்கிற ஊர்ல நான் இருக்க மாட்டேன்டா, நான் போறேன்டா.
என்ன இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டா?
ஆனா போங்கய்யா, நீங்களும் உங்க இதுவும்.
பேசும்போது வாயா போயா
வாயா வாயா போயாங்கிறது தவறான வார்த்தை, எனக்கு தெரியல தான், கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம எப்படி நினைக்கிறோமோ அப்படிதான். அப்ப நானும் பேசிட்டுமா?
ஐயோ தெரியாம பண்ணிட்டேன், ஒரு அற்ப பத்திரம் நினைச்சு மன்னிச்சிருங்களேன்.
எதுக்கு?
Who are you?
ஆ மயிறு.
Yeah.
Hey, hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
பாரு, அது நீ சொல்லக்கூடாது. நீ நீங்க யாரு சொல்றதுக்கு? Oh, how are you?
How are you? I am fine.
ஏய் மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காஜி பண்ணிடுவேன்.
இல்ல, நான் அன்னைக்கு இப்போ சொன்னதை வந்து ஹவாரின்னு சொன்னதுக்கு நீ ஹூவாரின்னு சொன்னது மாத்திரம் வாய் தவறி வரும் உனக்கு வாயில. வேணாம் வேணாம், உன் கை கொடுக்க வேணாம்.
உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
I am fine சொல்லுங்க.
நான் தமிழன், தமிழ்ல பேசுறேன், நல்லா இருக்கேன், அவ்வளவுதான்.
இந்த இடம் தான் தெரியலங்க. மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
Who are you?
நல்லா இருக்கேன்.
என்ன மனுஷனும்.
இவர் சொன்னதை கேட்டதும் என் உடம்பெல்லாம் நடுங்கிடுச்சு.
Who are you?
நல்லா இருக்கேன்.
ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏர்போர்ட் மூர்த்தி, உண்மையாக மனசு கஷ்டமா இருக்கு. நீங்க கூடவே பழகி இருந்தீங்களா, உங்களுக்கு கஷ்டமா இல்லை?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
என்னத்தை என் மூஞ்சியை பார்த்துங்கிறீங்க?
இல்ல, அவரை கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்தி அனுப்புவ. இன்னைக்கு அவருக்கு முதல்ல கண்ணீர் வடிக்கிற.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
அது இன்டர்வியூ தலைவர்.
இன்டர்வியூ.
ஏர்போர்ட் மூர்த்தி நல்லபடியா வந்தா நீங்க மொட்டை அடிக்கிறேன்னு வேண்டிக்கணும். வேண்டுதல்.
ஏன் சுண்ணத் பண்ணிக்கிறேன்னு வேண்டி
இருந்தா பண்ணிக்கலாம். உங்களுக்கு இருக்கா? இருந்தா பண்ணிக்கலாம் தலைவர்.
ஆனா எங்க கிட்ட இருக்கிற முக்கியமான ஒண்ணு அவங்க கிட்ட இல்லையே. அபவ் அபவ்.
இப்போ இதையும் தூக்குறீங்க.
தூக்கலையா? இது வேர்க்குது, கச கசன்னு உமக்கு
உள்ள வேக்குதா? வேக்குதுன்னா ஃபேன் வைக்கிறது தானேன்னு சொன்னேன்.
வச்சுக்கலாம் ஃபேன்.
குளுகுளுன்னு இருக்கு மாப்பிள, கொஞ்சம் எரிச்சல் அடங்கும்.
மொட்டை அடிச்சுக்கிறேன் வேண்டிக்குங்க.
நான் என்னத்துக்கு மொட்டை அடிக்கணும்? நான் என்ன பார்த்தாலேயா பங்காளியா?
ஆல்ரெடி அடிச்சுதான் இருக்கு.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
சரி, என்ன தலைவர் உண்மையாவே செருப்பு தூக்கி அடிச்சாங்களா என்ன?
ஆமையா.
எனக்கு தெரிஞ்சு ஏர்போர்ட் மூர்த்தி அநாகரிகமான வார்த்தை பயன்படுத்த மாட்டாரு. அவர் மேல எந்த வழக்கும் இல்ல. அந்த வழிப்பறிவு, பெண்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டு, அப்புறம் அந்த கொள்ளடிக்கிறது, திருடுறது, கட்ட பஞ்சாயத்து பண்றது, ரவுடிசம் பண்றது, பொறுக்கித்தனம் பண்றது, கேப்பாத்தனம் பண்றது, கட்ட பஞ்சாயத்து பண்றது, அர்த்தம் சொத்தை அபகரிக்கிறது, இதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டாரு. நல்ல மனுஷன்.
டேய் பேயில போவான். இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்பயாலே வரையணும்.
ஆமா, அவர் கத்தி தூக்குனாருன்றாங்க.
பேனா கத்தி அது.
பேனா கத்தி அதான் பிட் பாக்கெட் அடிக்கிறான்ல, அவன் வச்சிருப்பான்.
பிப்பாயிட்டு அடிக்கிறவன்லாம் கத்தி இல்லையா, அவன்லாம் பிளேடு வச்சிருப்பான், இல்லைனாக்கா கத்திரிக்கோல் வச்சிருப்பான். நீ வேற பிளேடு.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
இவன் நம்மள புது ஆங்கில டீல் பண்றானே.
இந்த நகை வெட்டுற கத்தி இருக்கு பத்தியா, அந்த கத்தி தான் அது.
நகையை கத்தியில வெட்டுவாங்க. கத்தியை தூக்கலாமா?
பக்கத்துல உக்காந்து பார்த்தது மாதிரி பேசுற.
பக்கத்துல உட்காந்து பார்த்த மாதிரி நீங்க சொல்றீங்க பிளேடு வச்சிருந்தாருன்னு.
எது
நீங்க சொல்றீங்க பிளேடு இவ்வளவு வச்சிருந்தாருன்னு மாத்தி மாத்தி பேசுறீங்க.
ஏங்க என்ன கை விட்டு வாங்கிட்டு வந்து உக்காந்துட்டியா? அவர் போய் திட்டு, அவர் அவர் திட்டு, அவர் திட்டு, அவர் அவர் திட்டு, அவர் திட்டு.
நான் கை முட்டு வாங்கினேன். நீங்க ஏர்போர்ட் வந்து நான் கேட்டு இருந்தீங்களா? ஏர்போர்ட் வந்து நான் கேட்டு இருந்தீங்களா?
தேன் அதை யார் நக்க முடியும்?
நீங்க நக்காதீங்க, சொல்றதை மட்டும் கேளுங்க.
நக்கின்னு இருக்க வேண்டியதுதான்.
ஒத்தா கொடை எடுத்து போடுற, ஒத்தா மீசை மட்டும் பெருசா வச்சிருந்தா.
ஓத்தா
டேய் ஒத்தா சிதம்பரத்துக்கு வரேன்டா, உம்மால சிதம்பரத்துக்கு வரேன், பாத்துருவோம்டா.
ஓத்தான்றாங்க.
ஏய் திருமாவளவனே, நீயா நானான்னு பாத்துருவோம்டா. உன்னால என் மயிரை வந்து புடுங்க முடியுமாப்பா?
என்னைக்கு அந்த தேவை எனக்கு
விசிகா கட்சிக்காரன்ல ரோட்ல போறான் பைத்தியக்காரன்ல அவனே செருப்பு அடிப்பான். ஒரு கட்சி தலைவனை, ஒரு சமுதாய தலைவனை பார்த்து ஓத்தான்றான். ஓத்தானா விட்டுருவானா?
செருப்பை கழட்டி அடிச்சு கையை ஒடிச்சு அனுப்பிட்டாங்க. இல்ல இல்ல தெரியுதா?
விட்டுருவானா? செருப்பு கட்டி பீல முக்கிய அடிச்சிருக்கணும். ஏர்போர்ட் மூர்த்தி கைது செய்தது நியாயம், நியாயம், நியாயம். ஏன்னா அவன் செருப்பு தூக்கிறதுக்கு காரணமே ஏர்போர்ட் மூர்த்தி தான். உன்னை ஆமான்னு சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க.
இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
பாயிண்ட் வரட்டும், பாயிண்ட் வரட்டும்.
டேய், பஞ்சாயத்து ஃபைனலுக்கு வந்துருச்சு, இன்னமும் பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்ங்கிறீங்க.
நீங்க என்ன பண்றீங்க தெரியுதுங்களா? திமுக பேரை போட்டு திமுக பேரும் கெடுக்கிறீங்க. உங்களுக்கு ஏத்த ஆளுங்க அவங்க இல்ல, அவங்க உங்களை வச்சுக்கிட்டு செய்யறாங்க. அசிங்கமா பேசுறாங்க, வன்மமா பேசுறாங்க, உங்களை காமெடி பீஸ் ஆக்குறாங்க. நீங்க உட்காந்து ஈ சிரிச்சு இழுச்சிருக்கிறீங்க.
அவன் அவ்வளவு காரி துப்பியும் வெக்கமே இல்லாம சிரிச்சுன்றீங்கள.
என்ன கூட்டாளியா?
என்ன கூட்டாளி கத்திரிக்காளி சும்மா. அப்புறம்
கூட சேராதீங்க. அவன் அக்யூஸ்டா இருக்கிறான், குற்றவாளியா இருக்கிறான், கத்தி தூக்குறான், நாளைக்கு உங்களையும் தூக்கி உள்ள போட்டுருவாங்க, சேராதீங்கன்ற நல்ல எண்ணத்துல சொல்றேன்.
ஏ ஏ எங்க
தப்பா?
கொண்ட மாமா நீ சொல்லு நான் செஞ்சது தப்பா? சிங்கு மாமா நீ சொல்லு நான் செஞ்சது தப்பா? அங்கிள் நீங்க சொல்லுங்க நான் செஞ்சது தப்பா?
Who are you?
நல்லா இருக்கேன்.